நாம் தமிழர் கட்சி சார்பாக தொடர்ச்சியாக நவம்பர் மாதங்கள்ல நம்ம குருதி கொடை கொடுப்போம். நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு தலைவர் பிறந்த நாள், மாவீரர் நாளை முன்னிட்டு பதினாலு வருஷமா இங்கே திருவாலங்காடு பகுதியில் தொடர்ச்சியாக நம்ம குருதி கொடை முகாம்களை நடத்திட்டு வரோம். இந்த இந்த- இந்த முறை நம்ம வந்து அனுமதி அனுமதி வாங்கி காவல்துறை, இங்கே இருக்கிற மருத்துவமனை எல்லாருக்கும் அனுமதி வாங்கி முறையாக எல்லாருக்கும் விளம்பரம் பண்ணி பொதுமக்களை வர வச்சு ரத்த தானம் கொடுக்குற நேரத்தில் நேற்று இரவு வந்து இது பண்ணாதீங்கன்னு சொல்லி அவங்க வந்து தடுக்கிறாங்க. அஹ் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், யாரோ ஒரு அரசியல் பிரமுகர் வந்து திமுக சேர்ந்த அரசியல் பிரமுகர் ஏதோ மனு கொடுத்தாருன்னு சொல்றாங்க. அது என்ன மனு, எந்த அரசியல் பிரமுகர் அவரு அப்படின்னு கேட்டால் எந்த பதிலும் இந்த அதிகாரிகள் கிட்ட கிட்ட இருந்து இல்லை. காலையில இருந்து காலையில எட்டு மணிக்கு தொடங்கின பேச்சுவார்த்தை பதினோரு மணி வரைக்கும் நடக்குது. எதுக்குன்னா ஒரு ரத்தம் கொடுக்கறதுக்காக. இங்க நடக்கிற இந்த இந்த அரசு எதுலெல்லாம் அ- அரசியல் செய்யறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணமே இதுதான். அரசு மருத்துவமனையில இருந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வாரத்துக்கு ரெண்டு பேரை கூப்பிட்டு எங்களுக்கு ரத்தம் கொடுங்கன்னு கேக்குறாங்க. நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து காலையில இருந்து ஏறக்குறைய ஒரு நூறு பேர் வந்துட்டு ரத்தம் கொடுக்காம போயிட்டாங்க. அப்ப நூறு நூறு யூனிட்ல ரத்தத்தை இந்த அரசியல்வாதிகள் வாங்கிடுவாங்களா? நூறு பேரோட உயிரை இவங்க காப்பாத்திடுவாங்களா? இது வந்து மனித விரோ ம- மனித மனித தன்மையே இல்லாம ஒரு விரோ மனித விரோதமான ஒரு செயல். அதாவது ஒரு உயிரை காப்பாத்துற ஒரு விஷயத்தை கூட தடை செஞ்சு அதுல அரசியல் பண்றதுங்கிறது வந்து திமுகவால மட்டும்தான் முடியும். ஏன்னா அது ஒரு கேடுகெட்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்புல இருக்க எல்லாருமே அந்த புத்திக்கு போயிட்டாங்க. இப்போ மக்களுக்கு எது தேவையோ, மக்கள் உயிரை காப்பாத்துற ஒரு ரத்த தான முகாமே தடுக்கிறாங்கன்னா இவங்க எந்த வேலையை பார்ப்பாங்கன்னு பாருங்க. கடைசி வரைக்கும் காசு கொடுத்து காசு கொடுத்து காசு கொடுத்து இந்த மக்களை வரைக்கு வாங்கி அதிகாரத்துக்கு வந்துடலாம்னு இவங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறோம். ஆனா இந்த முறை அது அது கட்டாயம் இருபத்தாறு தேர்தலில் ஒழிப்போம். இந்த ரத்த தான முகாம் நடக்கிறதுக்கு நாங்க இங்க இந்த இடத்துல நின்று போராடுவோம். யார் அதை தடுத்தா, அதுக்கு யார் அந்த மனு கொடுத்தா, என்ன குற்றச்சாட்டு, எதுக்காக ரத்த தான முகாம் தடுக்கணும், இந்த காரணம் தெரியாம நாங்க இங்கிருந்து போறதா இல்ல. அதுக்காக எந்த விதமான போராட்டத்தையும் கை- கையில் எடுக்க போறோம். இது எல்லா அஹ், திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள எல்லா அஹ், பொறுப்பாளர்களையும் கூப்பிட்டுருக்கோம். இந்த இடத்துல கட்டாயம் ஒரு பெரிய போராட்டம் நடக்கும். இந்த மாதிரியான அதிகாரிகள் இப்படி எல்லாம் வேலை செஞ்சா இவங்க மக்களை காப்பாற்ற மாட்டான். இவனே இப்போ குழி தோண்டி எங்கேயாவது பொ- புதைச்சிட்டு போயிடுவான். இவன் அதிகாரியை காலையில இருந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஒரே ஒரு போன் கூட எடுக்கல. காலையில இருந்து வெயிட்டிங்லயே போது யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு ஒரு அதிகாரி?
அது யார்? பிஎம் பிஎம் பிரகலாதன் பேரு.
யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு? இங்க வந்து நின்னு நான் போராடியா ரத்தம் கொடுப்பான்? எந்த நாட்டிலயாவது எந்த இடத்துலயாவது இந்த அநியாயம் நடக்குமா? போராடி ரத்தம் கொடுக்க எவனா போராடி இருக்கானா? ரத்தம் கேட்டு போராடுறாங்க எல்லாரும். எ- ஓ, எல்லாத்துலயும் ரத்தம் கிடைக்காம உயிரெல்லாம் போய்கிட்டு இருக்கு. ரத்தம் கொடுக்கறதுக்காக வந்து நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம்னா எவ்வளவு கேவலமான ஆட்சி நடக்குது. நேத்து நேத்து ம- ஐயா மாசுவை டேக் பண்ணி, ஐயா ஸ்டாலினை டேக் பண்ணி ட்வீட் போட்டிருக்கோம். இந்த மாதிரி திருவாலங்காட்டுல ஒரு ஒரு சிக்கல் நடக்குது. நேற்று இரவு பத்தரை மணிக்கு அவங்க தெரிவிக்கும் போதே ட்விட்டர்ல டேக் டேக் பண்ணி அவங்களுக்கு வந்து ட்வீட் போட்டிருக்கோம். எங்க இளைஞர் பாசறை மாநில பொறுப்பாளர் இருமோன கார்த்தி வந்து அந்த ட்விட்டை போட்டிருக்காரு. இப்போ வரைக்கும் அவங்க அதெல்லாம் க- கவனிக்கவே மாட்டாங்களா? எல்லாத்துக்கும் பார்த்து பதில் கொடுக்கிறாருல மாசு, ஏன் இதுக்கெல்லாம் பதில் கொடுக்க மாட்டாரா?
கஞ்சா விற்கிறதுக்கு அனுமதி இருக்கு, எல்லாத்துக்கும் வந்து நீங்க இவ்வளவு வேகமா நடவடிக்கை எடுத்துறீங்களா? நேற்று இரவு ஒருத்தர் மனு கொடுத்தாருன்னு இன்னைக்கு நடக்கிற நிகழ்ச்சியை ரத்து பண்ற நீங்க எவ்வளவு மனு இங்க கொடுக்கப்பட்டிருக்கு? கஞ்சாக்கு எதிராக, போதைக்கு எதிராக, போதைப் பொருள் ஒரு ஒரு கடையிலும் வித்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் எதிராக எவ்வளவு மனு மனு கொடுத்துருக்காங்க? எதுக்கு நீங்க நடவடிக்கை எடுத்துருக்கீங்க? ரத்தம் கொடுக்கறதுக்கு தான் நடவடிக்கை எடுப்பீங்களா? இதுக்குதான் இந்த ஆட்சி அதிகாரமா? இதுக்குதான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தோம். திமிர்ல ஆடிக்கிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாரும். அதானே இந்த மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லாததுனால உங்க திமிர ஆட்டங்கள் இதே மாதிரி போய்கிட்டே இருக்கும். வரும்போது இந்த அதிகாரி யாருன்னு நாங்க எடுத்து வைக்க மாட்டோமா? எங்களுக்கு அதிகாரம் வராதா? அன்னைக்கு தெரியும் அவர் நிலைமை, அன்னைக்கு தெரியும். இந்த மாதிரி அயோக்கிய பசங்கள் எல்லாம் அதிகாரியாவே வைக்கக்கூடாது முதல்ல. அன்னைக்கு தெரியும். இப்போ யாருன்னு இப்போ ஆளை பார்க்கலான்னு வர சொன்னா வரவே மாட்டாரு. அதனால இங்க வந்து இதுக்கான விடை தெரிகிற வரைக்கும் நாங்க இந்த களத்தில் நின்று போராடுவோம். எதுக்காக இந்த ரத்தம் கொடுக்க கூடாது, எதுக்கு தடுக்கிறாங்கன்னு தெரிகிற வரைக்கும் இங்க நின்று போராடுவோம்.
பிரகலாதன் இங்க வரணும். இங்க வரணும்.
யார் தடுக்கிறாரோ அந்த விஎம்ஓ இங்க வரணும்.
இந்த பிஎம் பிஎம் பிரகலாதன் வந்து இங்க வரணும்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நான்